எங்க எங்க போயிட்டு வரீங்க?
ராஜபாண்டிக்கு பருப்பு நீங்கள் தானே அது மச்சான்?
ஆமா ஆமா, சரி.
இன்னைக்கு ஷூட்டிங்கா
ஆமா, நீ ஷூட்டிங். சரிண்ணா, ஆ வந்துருக்காரு.
வந்துருக்காரா?
சரி, நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன்.
ஆ ஆ ஆ
ஆ சரி, சந்தோஷம். சாப்பிட்டீங்களா?
ஆ இன்னும் வரல, வீட்டுக்கு போய் சாப்பிடணும்.
சரி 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 சரி.
ஆ?
இது என்ன கரும்பா? என்னது கரும்பு.
கரும்பு இதுல சோள பிசி விடுறோம்.
ஓ அப்படியா?
ஆ ஆ ஒன்றும் இல்லை, வேலை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு போய் சாப்பிடணும்.
சாப்பிட்டீங்களா? இதுக்கப்புறம் வேலை முடிச்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும். சரி, நான் ஒரு வீடியோ எடுக்கிறேன். வீடியோ எடுத்துட்டு வந்து உங்களை பார்க்குறேன்.
சரிங்க சரி.
சரியா?
ஆ.
பார்த்தீங்களா, அழகான மக்கள், அழகான கரும்பு காடு, இயற்கை சூழல், எவ்வளோ அழகான விஷயங்கள் நம்மளை சுற்றி இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த அழகான விஷயங்களை ரசிக்காம இதில் இருக்க குறைகளை கண்டுபிடிப்போம். இப்போ இந்த கரும்பு வந்து இதை அழகாக ரசிக்கணும்னா இதில் ஆயிரம் விஷயம் இருக்கு. குறை கண்டுபிடிக்கணும்னா இது சரியா வளரலையா, இது ஏன் கோணையா இருக்கு, இது ஏன் அப்படி இருக்குன்னு குறை கண்டுபிடிக்கலாம். நம்ம நம்மளை சுற்றி இருக்க மக்கள், நம்மளை சுற்றி இருக்க விஷயங்கள் பர்ஃபெக்டா இருக்கணும்னு நினைப்போம் தவிர நாம பர்ஃபெக்டா இருக்கிறோமான்றது யோசிக்கவே மாட்டோம். ஆனால் உண்மை என்னன்னா, உலகத்துல எந்த மனுஷனும் பர்ஃபெக்டே கிடையாது. ஒரு ஃபேமஸ் இங்கிலீஷ் படம் டைலாக் இருக்கு. இப்போ கூட நான் சொன்னேன்னா இவன் எதுக்கு படத்தை பத்தி பேசுறான், ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்களாம் பர்ஃபெக்ட், சினிமாவில் இருக்கிறவங்களாம் தப்பானவங்க. ஆனா நான் சொல்றேன், யாருமே பர்ஃபெக்ட் கிடையாது. That includes you. அந்த படத்துல ஒரு டைலாக் என்னன்னா, there are no perfect men, only perfect intentions. அதாவது உன்னோட எண்ணங்கள் மட்டும் தான் பர்ஃபெக்டா இருக்க முடியுமே தவிர வேற எதுவுமே பர்ஃபெக்டா, நீ பர்ஃபெக்டா இருக்க முடியாது. அதை பத்தா வீடியோ பார்க்க போறோம். Let's go into the video. எல்லா மனிதர்களுக்குள்ளேயும் குறை இருக்கு. No one is perfect. ஆரம்பத்தில் தான் சொல்லிட்டு இருக்கிறேன். நீ எந்த துறையில வேணா இரு, நீ ஸ்டூடெண்டாரு, இல்லை வீட்டில் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபோ, இல்லை ஒரு பிஸ்னஸ் மேனோ, இல்லை கவர்மெண்ட் சர்வெண்ட்டோ, இல்லை ஊழியக்காரரோ, எதுவாக இருந்தாலும் சரி. இப்போ நம்ம ஒரு ஒரு துறையில இருக்கிறோம்னா நம்ம அந்த துறையை வந்து நம்ம வந்து ப்ளேம் பண்றது, நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறேன்ப்பா, நான் சினிமாவில் இருக்கிறதுனால அப்படி கெட்டு போயிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அதுலலாம் நம்பிக்கையே கிடையாது. சினிமாவில் நிறைய நல்லவங்களும் இருக்காங்க. இப்போ போலீஸ், இது எல்லா போலீஸும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியுமா? இல்லை எல்லா போலீஸும் நல்லவங்கன்னு சொல்ல முடியுமா? எல்லா அரசியல்வாதிகளும் கெட்டவங்கன்னு சொல்ல முடியுமா? இப்படி ஒவ்வொரு ஃபீல்டு, டீச்சர்ஸ், டாக்டர்ஸ் இப்படி எடுத்தா தப்பு செய்யறவங்க இல்லாத இடமே கிடையாது. ஆனா என்னன்னா, மனுஷனுக்குள்ள ஆரம்பத்துல இருந்தே மனுஷனுக்குள்ள ஆதாம் ஏவால இருந்து மனுஷனுக்குள்ள பாவம் இருக்கு. அவங்களுக்குள்ள கோபம் இருக்கு, பொறாமை இருக்கு, வன்மை இருக்கு, இச்சை இருக்கு, இது எல்லாமே இருக்கு. ஆனா நம்ம குறைய யாராவது ஒருத்தர் சுட்டி காட்டுறாங்கன்னா ஒண்ணு நம்ம திருத்திக்கணும். திருத்திக்காம இல்ல இவனா என்ன சொன்னா அதனால தான் நான் பண்ணேன், ஏன் அந்த ஆப்பிள சாப்பிட்டேன்னு ஆஹ் ஆதாம் கேட்டான, இந்த இது ஈவு தான் சொல்லிச்சு அதனால தான் சாப்பிட்டேன், உனக்கு மூளை எங்க போச்சு? இதே மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், அடுத்தவங்களை பழி சொல்லிட்டே இருப்போம், நம்ம குறைய வந்து நம்ம மறைச்சிட்டே இருப்போம். அது மட்டும் இல்லாம அடுத்தவங்களை வந்து இவன் இந்த ஃபீல்ட்ல இருக்கான், இவன் இந்த டினாமினேஷன்ல இருக்கான், இவன் இந்த ஜாதி, இவன் இந்த மதம், நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம தான் பர்ஃபெக்ட். இதுதான் ஜீசஸ் ரொம்ப அழகா சொல்றாரு, ஹிப்போக்ரட்ஸ், உனக்குள்ள இருக்கிற குறைய ஃபர்ஸ்ட் பாரு. உன் கண்ணுக்குள்ள இவ்வளவு பெரிய மரக்கட்டை இருக்கும், அதை நீ வந்து மறைச்சிட்டு அடுத்தவன் கண்ணுல இருக்க தூசியை பத்தி பேசிட்டு இருப்ப.
தவறு செய்வது சகஜம். மனிதனா பிறந்தா தவறு செய்வது சகஜம். ஆனா உன் தவறை ஃபர்ஸ்ட் நீ கரெக்ட் பண்ணிக்கோ. ஜீசஸ் வந்து தவறு செய்யாத ஜீசஸே இந்த கல் எடுத்து அடிக்கும் போது என்ன சொல்றாரு? நீ பர்ஃபெக்டா பர்ஃபெக்டா ஃபர்ஸ்ட் கல் எடுத்து அடி. ஆனா நம்ம என்ன பண்ணுவோம்? ஃபர்ஸ்ட் கல்லை நம்ம தான் எடுப்போம். ஏன்னா நம்மளாம் பரிசுத்தவான்கள், நீதிமான்கள். அடுத்தவங்களை குறை சொல்லணும், சினிமாவை குறை சொல்லணும், டினாமினேஷனை குறை சொல்லணும். இதுதான் நம்மளோட வேலை. நான் நிறைய கமெண்ட்ஸ் தான் நான் பாக்குறேன். பிரதர் நீங்க அதை விட்டுருங்க, இந்த ஃபீல்டை விட்டுருங்க, அந்த ஃபீல்டை விட்டுருங்க, இதை பண்ணுங்க. நான் இந்த ஃபீல்டு இருக்கிறதுனால சொல்றேன். எத்தனையோ ஃபீல்டோட இன்னைக்கு சினிமா சேஃபா இருக்குன்றது உள்ள இருக்கு, எனக்கு தான் தெரியும். என்ன மீடியா கீடியாவோட ஃபோக்கஸ் எல்லாம் சினிமால இருக்கனால சினிமால நடக்கிற சின்ன சின்ன விஷயங்கள் வெளியே வந்துடும். ஆனா பல பெரிய பெரிய விஷயங்கள் எல்லா துறையிலும் நடக்கும், அது வெளியவே வராது. ஏன் ஊழியத்துல எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு, அது வெளியே வராது. அதை மூடி மறைச்சப்ப அது வெளியே சொன்னா நம்ம ஆளுங்களுக்கு கெட்ட பேரு அப்படின்னு வரும். எவ்வளவோ இருக்கு, அதை நான் டிஸ்கஸ் பண்ண கூட விரும்பல. எனி திங். ஸோ இதுதான் சொல்ல வரேன். நம்ம ஃபர்ஸ்ட் கரெக்ட் பண்ணிப்போம். நம்ம தப்பு செஞ்சதை நம்ம கரெக்ட் பண்ணிக்காம நம்ம இருக்க ஃபீல்டையோ நம்மளை சுத்தி இருக்க மக்களையோ நம்ம பிளேம் பண்ணக்கூடாது. நம்ம செய்யற வேலை மேலேயோ நம்மளை சுத்தி இருக்க மக்கள் மேலேயோ நம்ம வந்து பழிய போட்டுட்டு நம்ம குறைய நம்ம வந்து மறைக்க நினைச்சோம்னா வாழ்க்கை பூரா அப்படி சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். பையன் அப்பனை குறை சொல்லுவான், அம்மா பொண்ணை குறை சொல்லுவாங்க, டீச்சர் ஸ்டூடெண்ட்டை குறை சொல்லுவாங்க, அரசியல்வாதி மக்களை குறை சொல்லுவாங்க, மக்கள் அரசியல்வாதிகளை குறை சொல்லுவாங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் கூட இருக்கவங்க வேலை செய்யறவங்களை குறை சொல்லுவாங்க, ஏன் பாஸ்டர்ஸ் வந்து ஊழியக்காரங்க அவங்க சபையில இருக்கிற மக்களை பத்தி குறை சொல்லுவாங்க. இப்படியே நம்ம சொல்லிட்டே போனோம்னா கடைசியில இதுக்கு தீர்வு என்ன? தீர்வே கிடையாது. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பண்றது கரெக்ட் தான் நினைச்சிட்டு இருக்கோம். இதுக்கு ஒரே தீர்வு என்னன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் தனி மனிதன் ஒழுக்கம். நான் கரெக்டா இருந்தது நான் பாத்துக்கணும். எனக்கு தெரியும் என்கிட்ட ஆயிரம் குறைகள் இருக்கு. அந்த குறைகளை வந்து எனக்கு வந்து கடவுள் உணர்த்துனாருன்னா அதை நான் கரெக்ட் பண்ணிக்கிறத தவிர வேற எந்த விதமான தீர்வு இதுக்கு கிடையாது. அதே மாதிரி சினிமா சினிமா என்பது ஒரு பயங்கரமான இது அப்படி இப்படின்லாம் பேசுறது வந்து எனக்கு அது புரியவே இல்லை. நான் சினிமாக்காக ஃபார் சினிமாலாம் நான் ஒன்றும் பேசல. இந்த சினிமா பார்த்தா இந்த மக்கள்லாம் கெட்டு போனாங்க. சோதோம் கோமரால இருக்கிறவங்களாம் பைபிள்ல வந்து பண்ணாத பாவம் கிடையாது. எந்த சினிமா பார்த்து அவங்க கெட்டு போனாங்கன்னு தெரியல எனக்கு. சினிமா வந்து எனக்கு தெரிஞ்சு நூறு வருஷமோ நூத்தி ஐம்பது வருஷமா தான் இருக்குது. அப்ப பாவம் செய்யறவங்களா நூறு வருஷம் நூத்தி ஐம்பது வருஷமா தான் இருக்காங்களா? சோ மனுஷனுக்குள்ள இருக்கிற அழுக்கு, நீ எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் அப்படிதான் இருப்ப. அந்த அழுக்கு, அந்த அசிங்கமும், அந்த எண்ணமும் சிந்தனையும் உனக்குள்ள இருக்க பாவம் இருக்குல்ல, அது நீ சினிமால இருந்தாலும் பாவியதான் இருப்ப, ஊழியக்காரனா இருந்தாலும் பாவியதான் இருப்ப. சோ இதுல எது முக்கியம்னா, உன்னோட தொழிலோ நீ இருக்கிற ஃபீல்டோ உன்னை சுத்தி இருக்கவங்க கிடையாது, நீ தான். அந்த ஒழுக்கம் உனக்குள்ளதான் இருக்கணும். நீ ஒழுங்கானவனா இருந்தா எந்த ஃபீல்ட்ல எந்த இடத்துல எந்த துறையில இருந்தாலும் யார் மத்தியில இருந்தாலும் நீ ஒழுங்கா இருப்ப. நீ தப்பானவனா இருந்தாலும் நீ எந்த ஃபீல்ட்ல இருந்தாலும் எந்த வேலை பார்த்தாலும் அந்த இடத்துல நீ தப்பா தான் இருப்ப. நீ ஊழியக்காரனா இருந்தாலும் தப்பா தான் இருப்ப, சினிமாக்காரனா இருந்தாலும் தப்பா தான் இருப்ப, நீ அரசியல்வாதியா இருந்தாலும் தப்பா இருப்ப. அது எங்க இருக்குன்னா உனக்குள்ள இருக்கும் இன்னர் மேன். அவனை நீ கரெக்ட் பண்ணாதான் மத்ததெல்லாம் கரெக்ட் ஆகும்.
நிறைய என்னோட பாஸ்டர்ஸ்லாம் நிறைய வந்து இந்த எக்ஸாம்பிள் கொடுப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச எக்ஸாம்பிள் என்னன்னா, இந்த மீன் மாதிரி நம்ம இருக்கணும். என்னதான் மீன் கடல் உப்பு தண்ணியில இருந்தாலும் அந்த மீனை வந்து நம்ம சமைக்கும் போதுல உப்பு போட்டு தான் சமைப்போம். அந்த உப்பு தன்மை அந்த மீனுக்குள்ள போகாது அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுப்பாங்க. நல்ல விஷயம். அந்த மாதிரிதான் நீ எந்த ஃபீல்ட்ல இருக்கிற அது முக்கியம் கிடையாது, நீ எப்படி இருக்கிறன்றதான் முக்கியம். அதனால இந்த கடல் தண்ணி தான் இருக்கிறேன், ஏன் எனக்கு அதனால தான் உப்பாயிடுச்சுன்னு மீனே சொல்லாதுன்ற பட்சத்துல நம்ம மனுஷங்க எப்படி சொல்ல முடியும்? சினிமாக்கு நான் சொல்றேன். இப்ப சினிமா ஸ்கிரீன் இருக்குல்ல, ஒரு படத்துல நெருப்பு எரியிற மாதிரி ஒரு சீன் வந்துச்சுன்னா அந்த சினிமா ஸ்கிரீன்ல, தியேட்டர்ல பெரிய ஸ்கிரீன் இருக்குல்ல, அதுல நெருப்பு எரியிற மாதிரி ஒரு சீன் வரும். அப்படியே ஃபுல்லா நெருப்பு எரியும். அதுக்காக அந்த சினிமா ஸ்கிரீனே வந்து அதுக்கப்புறம் கருகி போயிடுமா, நெருப்பு எரிஞ்சிருமா? ஒரு வாட்டர் ஃபால் சீனை காட்டுறாங்க, ஒரு மலை சீனை காட்டுறாங்க, அந்த சினிமா ஸ்கிரீன் அதுக்கப்புறம் ஈரமாயிடுமா? கிடையாது. அது வெறும் ஒரு சினிமா. இதே மாதிரிதான் எல்லாமே. இதுக்கு வந்து நம்ம இதனால தான் கெட்டேன், அதனால தான் கெட்டேன், இது அது அப்படின்னு குறை சொல்றதை விட்டுட்டு நம்ம நம்மளை சரிப்படுத்திப்போம். அதனால நான் சினிமா வந்து பெட்டரு, சினிமால இருக்கலாம், சினிமா நல்லது அப்படின்னு பரிஞ்சு பேசுறதுக்காக வரல. நான் சொல்ல வர விஷயத்த தெளிவா புரிஞ்சுக்கோங்க. எந்த ஃபீல்டுலயும் நல்லவங்க கெட்டவங்க இருப்பாங்க. வெறும் நல்லவங்க மட்டும் இருக்கிற தொழில் எதுவுமே கிடையாது. மறுபடியும் மறுபடியும் அதான் சொல்றது, ஊழியமா இருந்தாலும் சரி, நீ நல்லவனா இருந்தனா எந்த வேலையில இருந்தாலும் நல்லவனா தான் இருப்ப. நீ கெட்டவனா இருந்தா எந்த வேலையிலையும், ஊழியத்துல இருந்தா கூட நீ கெட்டவனா தான் இருப்ப. Meet you next week with another video. Until it's bye from Sri. Jesus loves you and I love you.